Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் ரெசிபி தான். வெண்டைக்காயில் காய், இலை, விதை எல்லாத்துலேயுமே சத்து இருக்குது. இன்றைக்கி நம்ம செய்கிறது வெண்டைக்காய் thair pachadi. ஒரு கப்பளவுக்கு கெட்டி தயிர் எடுத்துருக்கேன். அதிகமாக புளிப்பு இருக்கக்கூடாது. தயிரை மிக்சி ஜாரில் விட்டு 2 சுற்று மட்டும் சுற்றி எடுத்தால் போதும். இப்போ இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு அதே மிக்சி ஜார்லேயே 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணியிருக்கிறேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ரொம்ப ஆட் பண்ணிட வேண்டாம். மசாலா எதுவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகாவோட காட்டம் மட்டும்தான் இருக்கும். பச்சை மிளகாவுக்கு பதிலாக வத்தல் கூட ஆட் பண்ணலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறி வந்த பிறகு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிவிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் நம்ம போட்டு விட்டுக்கலாம். வெண்டைக்காவை நல்லா பிஞ்சு வெண்டைக்காவாக எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கும் போது வழுவழுப்பு தன்மை கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிசாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிட்டேன். வெண்டைக்காய் வதக்கும் போது வெண்டைக்காவோட நிறமும் மாறிடக்கூடாது, நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கட்டும். இந்த மாதிரி மோரில் சின்ன வெண்டைக்காவாக பார்த்து எடுத்து சமைச்சு சாப்பிடும் போது காய்ச்சல் உள்ளவங்களுக்கோ இல்லை மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கோ ரொம்ப ரொம்ப நல்லது. ஈஸியாக செய்யக்கூடிய சிம்பிளான ஒரு ரெசிபி தான். வெண்டைக்காய் ஒரு 5 இருந்தாலே போதும். அப்படியே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு நிறம் மாறாத அளவுக்கு பார்த்துக்கணும். வதக்குனதை அப்படி கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு தான் நம்ம தயிரோட ஆட் பண்ண போகிறோம். வெண்டைக்காயில் பாதி கரையும் நார் சத்து இருக்குது, கரையாத நார் சத்து இருக்குது. இந்த கரையும் நார் சத்து நமக்கு கொழுப்பெல்லாம் நல்லா குறைச்சி இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துற போது இதை நம்ம எடுத்து ஆற வச்சுட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை நம்ம தயிரோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குடலையும் சுத்தப்படுத்தி கொடுக்கறது தான் வெண்டைக்காய். இப்போ நம்ம தயிரோட அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆற வச்சிருந்த வெண்டைக்காய் வதக்குனதையும் உள்ளே ஆட் பண்ணிட வேண்டியதுதான். ஆட் பண்ணிட்டுனா அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் thair pachadi ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். சாதத்துக்கு வச்சு சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். உப்பும் லைட்டாக பச்சை மிளகாவோட காட்டமும் இருக்கும்.
தயிரில் எந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கோ அதே மாதிரி வெண்டைக்காலையும் இருக்கும். ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும் போது நமக்கு இந்த டைமில் வர்ற காய்ச்சல் எல்லாமே குறைஞ்சிரும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால எந்த நோயுமே நம்மளுக்கு பக்கத்தில் அண்டவும் செய்யாது. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான thair pachadi ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.